TRB நடத்தக்கூடிய PGTRB எக்ஸாமுக்கான அறிவிப்பை இப்போ ரீசெண்டாக TRB board வந்து அனௌன்ஸ்மெண்ட் கொடுத்தாங்க. மேஜருக்கு வந்து new syllabus, psychology new syllabus, current affair GK new syllabus. அப்படி இருக்கும்போது எல்லாமே நியூ சிலபஸாக இருக்குது, எங்களுக்கு படிக்கிறதுக்கு இன்னும் டைம் வேணும் அப்படின்னு சொல்லி உயர்நீதிமன்றத்தில் ஒரு டீச்சர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா கேஸ் வந்து ஃபைல் பண்ணுறாங்க. அதனை தொடர்ந்து உயர்நீதிமன்றம் TRB போர்டுக்கு வந்து நீங்கள் PGTRB எக்ஸாமுக்கு அட்டம்ப்ட் கொடுக்க போகிறீங்க, அப்ளை பண்ணியிருக்கீங்க, படிச்சுட்டு இருக்கீங்க அப்படின்னா தொடர்ந்து கண்டினியூவாக வந்து பார்த்தீங்கன்னா படிங்க. இந்த 12/10/2025 அன்னைய டேட்டில் எக்ஸாம் நடக்குமா அப்படிங்கிற மாதிரி கேட்டீங்க அப்படின்னா கூடிய விரைவில் TRB வெப்சைட்டில் இந்த எக்ஸாம் உறுதியா இல்லையா அப்படிங்கிற மாதிரி வந்து ப்ரெஸ் ரிலீஸ் கொடுப்பாங்க. சைக்காலஜி நல்லா படிங்க, தமிழ் தகுதி தேர்வு, அதே மாதிரி டெய்லியுமே நீங்கள் நியூஸ் பேப்பர் ரீட் பண்ணுறீங்க, தினமணி, ஹிந்து தமிழ் நியூஸ் பேப்பர் வந்து ரீட் பண்ணுறீங்க அப்படின்னா கரண்ட் அஃபேர் ஜிகே ஆட்டோமேட்டிக்காக நல்லா கவர் ஆயிரும். TRB நடத்தக்கூடிய PGTRB எக்ஸாமுக்கான அறிவிப்பை இப்போ ரீசெண்டாக TRB board வந்து அனௌன்ஸ்மெண்ட் கொடுத்தாங்க. அப்படி இருக்கும்போது அக்டோபர் 12ஆம் தேதி கிட்டத்தட்ட 1996 இடங்களுக்கு வந்து நாங்கள் தேர்வை நடத்த போகிறோம் அப்படிங்கிற மாதிரி ஒரு டேட் கொடுத்துருந்தாங்க. ஸோ இதனை தொடர்ந்து இப்போ PGTRBயை பொறுத்த மட்டும் உங்கள் எல்லாருக்குமே தெரியும், மேஜருக்கு வந்து new syllabus, psychology new syllabus, current affair GK new syllabus. அப்படி இருக்கும்போது எல்லாமே நியூ சிலபஸாக இருக்குது, எங்களுக்கு படிக்கிறதுக்கு இன்னும் டைம் வேணும் அப்படின்னு சொல்லி உயர்நீதிமன்றத்தில் ஒரு டீச்சர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா கேஸ் வந்து ஃபைல் பண்ணுறாங்க. அதனை தொடர்ந்து உயர்நீதிமன்றம் TRB போர்டுக்கு வந்து ஒரு 3 வாரத்துக்கு இந்த எக்ஸாமை வந்து நீங்கள் போஸ்ட்போன் பண்ணுற மாதிரி பாருங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு சஜஷன் வந்து கொடுக்காங்க. ஸோ அதன் அடிப்படையில் TRB போர்டில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த எக்ஸாமை போஸ்ட்போன் பண்ணலாமா வேண்டாமா அப்படிங்கிற மாதிரி மண்டே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு டிஸ்கஷன் வந்து போயிருக்கு. ஸோ இதை கல்வி அமைச்சர்கிட்ட கேட்கும் போதுமே பார்த்தீங்க அப்படின்னா நாங்கள் வந்து இதை நாங்கள் பார்க்கோம் அப்படிங்கிற மாதிரி ஒரு ஸ்டேட்மெண்ட் வந்து கொடுத்துருக்காங்க. இதன் அடிப்படையில் இப்போ நடக்கக்கூடிய எக்ஸாம் மேபி ஒரு 3 வாரத்துக்கு போஸ்ட்பண்ட் ஆகுது அப்படின்னா கிட்டத்தட்ட நவம்பர் மாதம் வரைக்குமே பார்த்தீங்கன்னா இந்த எக்ஸாம் வந்து போஸ்ட்போன் பண்ண வாய்ப்பு இருக்குது. ஸோ டிசம்பர் வரைக்கும் போகாது, நவம்பருக்குள்ள இந்த எக்ஸாமை வந்து முடிக்க பார்ப்பாங்க. ஸோ நீங்கள் PGTRB எக்ஸாமுக்கு அட்டம்ப்ட் கொடுக்க போகிறீங்க, அப்ளை பண்ணியிருக்கீங்க, படிச்சுட்டு இருக்கீங்க அப்படின்னா தொடர்ந்து கண்டினியூவாக வந்து பார்த்தீங்கன்னா படிங்க. நீங்கள் படிக்கும்போது மட்டும்தான் ஈஸியாக major, psychology, current affair GK இந்த மூணுலையுமே நல்ல மார்க் எடுத்து அடுத்த கட்டமாக சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன், அதுக்கப்புறமா வந்து நியமன ஆணை வந்து வாங்க முடியும். ஏன்னா நிறைய பேர் வந்து இந்த எக்ஸாமுக்கு 9ல் 10 வந்து அப்ளை பண்ணியிருப்பாங்க, படிக்கலாம், படிக்காமல் இருக்கலாம், ஒரு ப்ராப்பராக டெஸ்ட்டு ப்ராக்டிஸ் பண்ணாமல் இருக்கலாம். இவங்க யாருமே வந்து பாஸ் பண்ண முடியாது. PGTRBயை பொறுத்த மட்டும் எனக்கு 10 வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது, 5 வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது, எனக்கு எல்லாமே தெரியும், நான் வந்து ஒரு PhD holder, இதையெல்லாம் தாண்டி இந்த சிலபஸுக்கு தகுந்த மாதிரி உங்களுக்கு அடிப்படை தகவல் UG PG ரெஃபரன்ஸில் நீங்கள் அப்டேட்டாக இருக்கீங்களா, இதுதான் பார்த்தீங்க அப்படின்னா மஸ்ட் இம்பார்ட்டன்ஸ். ஸோ MSc BEd, MA BEd, MCom BEd, MCA BEd எல்லாருமே படித்தாலுமே இந்த பிஜி டிஆர்பியை பொறுத்த மட்டும் ஃபஸ்ட்டே சொன்ன மாதிரி தான் சிலபஸுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் அப்டேட்டாக இருக்கும்போதும் சிலபஸுக்கு தகுந்த மாதிரி ப்ராப்பராக படித்து ப்ராப்பராக படித்ததை ஒரு நல்லா கன்சிஸ்டன்சியாக ஒரு டெஸ்ட்டு ப்ராக்டிஸ் பண்ணும்போது மட்டும்தான் நீங்கள் எக்ஸாமில் நல்ல மார்க் எடுக்க முடியும். அதே மாதிரி நான் ஸ்கூலில் 5 வருஷமாக ஒர்க் பண்ணுறேன், 10 வருஷமாக ஒர்க் பண்ணுறேன், எனக்கு எல்லாமே தெரியும், நான் போன வருஷம் அட்டம்ப்ட் கொடுத்தேன், இதெல்லாம் வந்து கதைக்காகாது. போட்டித் தேர்வை பொறுத்த மட்டும் கரண்ட் சுச்சுவேஷனில் நீங்கள் அப்டேட்டாக இருக்கீங்களா, சிலபஸுக்கு தகுந்த மாதிரி படித்ததை டெஸ்ட் ப்ராக்டிஸ் பண்ணுறீங்களா, இதுதான் வந்து ஒரு போட்டித் தேர்வில் உங்களை வெற்றி பெற வைக்கக்கூடிய ஒரு யுக்தி. அப்படி இருக்கும்போது நீங்கள் பிஜி டிஆர்பி எக்ஸாமுக்கு அட்டம்ப்ட் கொடுக்க போகிறீங்க, அப்ளை பண்ணியிருக்கீங்க, படிச்சுட்டு இருக்கீங்க அப்படின்னா தொடர்ந்து கண்டினியூவாக படித்ததை திரும்ப திரும்ப படிங்க, படித்ததை ஒரு ப்ராப்பராக டெஸ்ட்டு ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். நீங்கள் எவ்வளோக்கு எவ்வளோ டெஸ்ட்டு ப்ராக்டிஸ் பண்ணுறீங்களோ அதை பொறுத்து மட்டும்தான் எக்ஸாமில் கொஸ்டின் பேட்டர்ன் எப்படி இருக்கும், ஒரு கொஸ்டினுக்கு நம்ம எப்படி அப்ரோச் பண்ணணும், 3 ஹவரில் ஒவ்வொரு வினாக்களையுமே வந்து ப்ரெசண்ட் ஆஃப் மைண்டை நம்ம எப்படி யூஸ் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி டெஸ்ட்டு ப்ராக்டிஸ் பண்ணும்போது மட்டும்தான் தெரியுமே தவிர சும்மா படிச்சுட்டு போகிறதுனால பார்த்தீங்க அப்படின்னா அங்கே வந்து தெரியாது. ஓகே, ஸோ இது வந்து மஸ்ட்டு. அதே மாதிரி இந்த 12/10/2025 அன்னைய டேட்டில் எக்ஸாம் நடக்குமா அப்படிங்கிற மாதிரி கேட்டிங்க அப்படின்னா கூடிய விரைவில் டிஆர்பி வெப்சைட்டில் இந்த எக்ஸாம் உறுதியா இல்லையா அப்படிங்கிற மாதிரி வந்து ப்ரெஸ் ரிலீஸ் கொடுப்பாங்க. மேபி எக்ஸாம் போஸ்ட்பண்ட் ஆகுதா அப்படின்னா டிஆர்பி வெப்சைட்டில் ப்ரெஸ் ரிலீஸ் அந்த நோட்டீஸ் வந்து கொடுப்பாங்க, அதை நம்ம வந்து ஃபாலோ பண்ணிக்கலாம். அதர்வைஸ் எந்த அப்டேட்டுமே இல்லை அப்படின்னா இந்த டேட்டை நம்ம மைண்ட் செட் பண்ணி இப்போவே இருந்து கண்டினியூவாக படிக்கிற மாதிரி இருக்கும். மேபி இந்த 12ஆம் தேதி எக்ஸாம் நடக்கலை, ஒரு 3 வாரத்துக்கு தள்ளி போகுது அப்படின்னா 19/10, 26/10 இந்த இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா 2 வாரம் ஆச்சு. அடுத்து மூணாவது வாரம் நம்ம பார்த்தோம் அப்படின்னா 2/11/2025. ஸோ நவம்பர் மாதம் வந்து ஸ்டார்ட் ஆயிருச்சு. ஸோ இந்த டேட்டு நம்ம விட்டுட்டோம் அப்படின்னா 9/11/2025 அன்னைய டேட்டில் நடக்கல அப்படின்னா அடுத்து பார்த்தோம் அப்படின்னு பார்க்கும்போது 15, 16, 11, அதாவது 15/11/2025 நவம்பர் மாதம் நம்ம எல்லாருக்குமே தெரியும் டெட்டு பேப்பர் 1 இந்த 15ஆம் தேதி இருக்குது, டெட்டு பேப்பர் 2 16ஆம் தேதி வந்து அவைலபிளாக இருக்குது. ஸோ இந்த ரெண்டு டேட்லையுமே வந்து எக்ஸாம் நடக்காது. அதுக்கு அடுத்தபடியாக டேட்டு போகுது அப்படின்னா 23/11, அதே மாதிரி 25/11. ஸோ இன்னைய டேட்டில் வந்து பார்த்தீங்கன்னா அன்னைய டேட்டில் வந்து எக்ஸாம் நடத்த வாய்ப்பு இருக்கும். ஸோ பொறுத்திருந்து நம்ம பார்ப்போம். டிஆர்பி வெப்சைட்டில் பிஜி டிஆர்பி எக்ஸாமுக்கான டேட் ஏதாவது போஸ்ட்போன் பண்ணுறாங்க அப்படின்னா தொடர்ந்து நம்ம வந்து வீடியோ போஸ்ட் பண்ணலாம். டிஆர்பி வெப்சைட்லேயுமே வந்து நோட்டீஸ் கொடுப்பாங்க, அதையுமே வந்து ஃபாலோ பண்ணி படிக்கிற மாதிரி இருக்கும். இப்போதைக்கு நீங்கள் பிஜி டிஆர்பி எக்ஸாமுக்கு அப்ளை பண்ணியிருக்கீங்க, படிச்சுட்டு இருக்கீங்க அப்படின்னா தொடர்ந்து கண்டினியூவாக சிலபஸுக்கு தகுந்த மாதிரி மேஜர் நல்லா படிங்க.
சைக்காலஜி நல்லா படிங்க. தமிழ் தகுதி தேர்வு அதே மாதிரி டெய்லியுமே நீங்கள் நியூஸ் பேப்பர் ரீட் பண்ணுறீங்க, தினமணி, ஹிந்து தமிழ் நியூஸ் பேப்பர் வந்து ரீட் பண்ணுறீங்க அப்படின்னா கரண்ட் அஃபேர்ஸ் ஜிகே ஆட்டோமேட்டிக்காக நல்லா கவர் ஆயிரும். இதையெல்லாம் தாண்டி தமிழ் தகுதி தேர்வு மஸ்ட் இம்பார்ட்டன்ஸ். ஏன்னா நிறைய பேர் தமிழே தெரியாமல் மேஜரை மட்டும் படித்து பாஸ் ஆயிடலாம் அப்படிங்கிற மாதிரி இருக்கீங்க. நீங்கள் தமிழ் தகுதி தேர்வில் தகுதியாக இருந்தால் மட்டும்தான் உங்களுடைய மெயின் பேப்பர் வந்து வேல்யூஷன் போகும். மேபி நீங்கள் தமிழ் தகுதி தேர்வில் கோட்டை விட்டுட்டீங்க, மெயின்ஸில் வந்து 150க்கு 110 மார்க்கு, 120 மார்க் ஸ்கோர் பண்ணியிருக்கீங்க அப்படின்னா எந்த பயனும் கிடையாது. தமிழ் தகுதி தேர்வும் மஸ்ட் இம்பார்ட்டன்ஸ். ரொம்ப சிம்பிளாலாம் ஈஸியாலாம் வந்து கேட்க மாட்டாங்க, ரொம்ப டிஃபிகல்ட்டாக ரொம்ப கஷ்டமாக தான் கேட்பாங்க. அப்படி இருக்கும்போது தமிழ் தகுதி தேர்வுக்கு நீங்கள் நல்லா ப்ராக்டிஸ் பண்ணிக்கோங்க. மேஜரை பொறுத்த மட்டும் நீங்கள் எவ்வளவு தான் கஷ்டப்பட்டு படித்தாலுமே இஷ்டப்பட்டு படித்தாலுமே நல்லா ப்ரிப்பரேஷன் பண்ணியிருந்தா கூட 110க்கு 110 வந்து எடுக்க முடியாது. 110க்கு முடிஞ்சால் ஒரு 85, 90, 95 வந்து ஸ்கோர் பண்ணலாம். நீங்கள் அப்பாயின்மெண்ட் ஆர்டர் வாங்கணும் அப்படின்னா மேஜரில் ஒரு 70 +, 75 +, 80, 85 +, 90 மார்க் வந்து ஸ்கோர் பண்ணணும். சைக்காலஜியில் 30 மதிப்பெண்கள் இருக்குது, 30க்கு 30 நீங்கள் எடுக்க பார்க்கணும். அப்படி இல்லைன்னா 30க்கு 25 மதிப்பெண்கள் நீங்கள் ஸ்கோர் பண்ண பார்க்கணும். கரண்ட் அஃபேர்ஸ் ஜிகே பொறுத்த மட்டும் டெய்லியுமே அஸ் ஏ டீச்சராக உங்களுடைய ரெஸ்பான்சிபிள் வந்து மற்ற ஜாப் மாதிரி இந்த ஜாப் வந்து கிடையாது. அஸ் ஏ டீச்சராக நீங்களுமே அப்டேட்டாக நியூஸ் பேப்பர் ஹிந்து தமிழ், தினமணி இந்த நியூஸ் பேப்பரை ரீட் பண்ணுறீங்க அப்படின்னா 10க்கு 10 மதிப்பெண்கள். ஸோ 150க்கு நீங்கள் ஒரு 110, 115 இந்த ரேஞ்சில் நீங்கள் மார்க் ஸ்கோர் பண்ணுறீங்க அப்படின்னா எந்த விதமான பயமும் இல்லாமல் அடுத்த கட்டமாக சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன், நியமன ஆணை வந்து ஈஸியாக வாங்கிடலாம். ஓகே, ஸோ பிஜி டிஆர்பியில் வந்து மஸ்ட் இம்பார்ட்டன்ஸ். எல்லாருமே படிச்சிருக்காங்க, ஸோ நம்மளும் அட்டம்ப்ட் கொடுக்கலாம் அப்படிங்கிற மாதிரி இல்லாமல் சிலபஸுக்கு தகுந்த மாதிரியும் டெஸ்ட் ப்ராக்டிஸ் பண்ணும்போதும் ஈஸியாக உங்களால் வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக வந்து வின் பண்ண முடியும். ஓகே, ஸோ ஃபர்தராக எக்ஸாம் டேட்டை பற்றி அடுத்தடுத்த வீடியோ தொகுப்பில் வந்து கண்டினியூவாக வந்து பார்க்கலாம். உங்களுக்கு வேறு ஏதாவது டவுட் அப்படின்னா கீழே கமெண்ட்டில் வந்து லீவ் பண்ணுங்கள். மேலும் தகவல் பெற சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.